இப்போது balachandran I A S ஐயா அவர்களை இங்கே பேசுமாறு அழைக்கின்றேன். ஐயா அவர்கள் அரசியல் விவாத மேடைகளை கூட அழகுற தமிழில் பேசி மிகவும் அழகாக மாற்றி விடுவார்கள். வாருங்கள் ஐயா.
அடுத்து இன்னொரு பெரிய பேச்சு இருக்கு, இன்னொரு இடத்துல போய் கலியமூர்த்தி பேச போறாரு. அதனால அதுக்கு முன்னாடி சீக்கிரமா முடிச்சிடுறேன். இங்க சத்தம் போடாம ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார். நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு ஒரு பெரிய உலகியல் பேராசிரியர், மருத்துவர். நீட் மாதிரியான ஒரு தேர்வு எத்தகைய கொடுமைகளை மாணவர்களுடைய மனதில் விளைக்கின்றது, குடும்பங்களில் விளைக்கின்றதுங்கிறத பற்றி ஒரு படம் எடுக்கிறதுக்காக தன்னுடைய சொத்துல பாதியை, ஒரு பைசா கூட கடன் வாங்காம சேர்த்து வச்ச சொத்துல பாதியை கொடுத்த என்னுடைய மதிப்பிற்குரிய நண்பர் டாக்டர் திருநாவுக்கரசு இங்கே உட்கார்ந்துருக்கிறார். அஞ்சாமைன்னு சொல்லி அந்த படம் எடுத்தார். தியேட்டரே கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தியேட்டர் வந்து மூணு பெரிய கம்பெனி ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்க மூலமாக போனால் தான் தியேட்டரே கிடைக்கும். ஆனால் அப்படி இருந்தும் சில தியேட்டரில் படம் போட்டதுக்கப்புறம் தினம் இவருக்கு ஒரு பத்து நியூஸ், எங்கள் எங்கள் ஊருக்கு எப்போ படம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டு நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. விரைவில் அது ஓடிடியில் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கணும்.
அந்த படத்தில் பாலச்சந்திரன் வந்து ஒரு முக்கியமான பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அதையும் பாருங்கள்.
ஆமா, அது சொல்ல பாருங்க.
சரி, இப்போ தெளிவுற பேசு, அருமையான ஒரு தலைப்பு. தெளிவாக பேசணும் இல்லையா? தெளிவு மொழிக்கு வந்து நம்ம தாய்மொழி வந்து செந்தமிழ், செம்மையான மொழி, இலக்கண கட்டுக்கோப்பு நிறைந்த மொழி. அது மட்டுமல்ல, இது ஒரு பயில்கின்ற மொழி, பைந்தமிழ்னு சொல்லுவோம். ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷமா அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு அன்னைக்கு சொன்ன அத்தனை வார்த்தை இன்னைக்கு நமக்கு விளங்குது. அப்படிப்பட்ட பயில்கின்ற மொழி. But essentially language is about communication. நான் பேசுறது உங்களுக்கு விளங்கணும், அதுதான் தெளிவு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். டெல்லிக்கு வந்து புதுசாக ஒருத்தர் வேலைக்கு போனார் தமிழ்நாட்டிலேருந்து. ஹிந்தி தெரியாது. குழந்தை ஒன்று மேலேருந்து கீழே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அவர் தான் முதல்ல பார்த்தார். பார்த்தோன்னே எல்லாருக்கும் சொல்லணும், மற்றவங்களாம் வேறு வேறு வேலையாக இருக்காங்க. அவருக்கு ஹிந்தி சரியாக தெரியாது. ஒரே ஒருத்தன் சொன்னார், பச்சா துபுக்கடி கிர்கயா அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னார். எல்லாரும் விளங்கிடுச்சு. He was, he was, he was very good in communication. அதான் முக்கியம். தெளிவில்லாமல் பேசுறதுக்கு ஒரு உதாரணம். நான் பெங்காலில் வேலை பார்த்தேன். சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் எம்டியாக இருந்தேன். ஒரு பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசாயிருந்துச்சு. அவருக்கு கல்யாணம் ஆகலை அது வரைக்கும். அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, முதல்ல உன் தங்கச்சியை கல்யாணத்தை முடிச்சு வச்சிருப்பா, பிறகு நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், நானே உன் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன், நம்ம கிராமத்தில் எல்லாருமே உன் கல்யாணத்துக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. One of the principles of management வந்து என்னென்னா, நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் பற்றி அறிந்து அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க இன்னும் நெருக்கமாவாங்க அப்படின்னு. அதனால் நான் வந்து ஸ்பஷ்டமாக பெங்காலியில் வந்து அவர்கிட்ட கேட்குறேன், তোমার তো পঁয়ত্রিশ বছর হয়ে গিয়েছে, এখন পর্যন্ত বিয়ে হলো না কেন? முப்பத்தஞ்சு வருஷமாச்சு, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கேன்னு நான் பெங்காலில் கேட்டால் அவர் தன்னுடைய ஆங்கில புலமையை காமிக்கிறார். நான் தெளிவாக பேசினேன், ஏன்னா நான் பெங்காலில் தான் பேசினேன். அவர் ஆங்கில புலமையை காமிக்கிறதுக்கு என்கிட்ட சொன்னார், sir first I will marry my sister அப்படின்னாரு. நான் அரண்டு போய் அண்ட் then அப்படின்னேன். பதில், and then I will marry myself. நான் இன்னும் அரண்டு போய் வாட் அப்படின்னேன். இப்போ தெளிவு கொடுக்குறாரு எனக்கு, my mother will marry me. நான் இன்னும் அரண்டு போய் வா what what அப்படின்னேன். பதிலுக்கு இன்னும் தெளிவாக சொன்னார், my whole village will marry me. தெளிவாக பேசலாம் நினச்சிக்கிட்டு தெளிவு இல்லாமல் பேசினது. அப்போது தெளிவு இருந்தால் அதனுடைய பலன் என்ன? ஆங்கில இலக்கியத்தில் வந்து இவர் சீசரை வந்து கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணதில் புரூட்டஸை முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா புரூட்டஸ் வந்து ரொம்ப நாணயமான நேர்மையான மனிதர். காஷியஸ், கிளே இவங்கெல்லாம் தன்னுடைய சுயநலத்துக்காக சீசரை கொலை பண்ணிட்டு இவரை முன்னாடி நிறுத்தி வச்சு அவர் தான் குத்துவார். அவர் குத்தும்போது தான் சீசர் சொல்லுவார், Et tu Brute then fall Caesar அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிடுவார். ஜனங்கள் கொந்தளிச்சிருப்பாங்க. அந்நேரம் புரூட்டஸ் வந்து பேச சொல்லுவாங்க. புரூட்டஸ் சொல்லுவார், not that I love Caesar less but that I love Rome more, அதனால தான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாரும் ஆனரபிள் ஜென்டில்மேன் புரூட்டஸ் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி மனம் நெருங்கி உருகி போயிருப்பாங்க. அந்நேரம் ஆண்டனி வருவார். அவர் சீசருடைய நெருங்கிய நண்பர். அவர் வந்தோடனே சொல்லுவார், அது ஷேக்ஸ்பியருடைய புலமைத்திறன் என்னென்னா, புரூட்டஸ் பேசுகிறது வந்து ப்ரொசைக் ஃபார்மில் இருக்கும், ப்ரோஸ் ஃபார்மில். ஆண்டனி பேசுகிறது பொய்ட்ரி ஃபார்மில், பிளாங்க் வர்ஸில் இருக்கும். அப்போ ஆண்டனி வந்து சொல்லுவார், I come to bury Caesar not to praise him. நான் சீசரை புதைப்பதற்காக வந்திருக்கிறேன், புகழ்வதற்காக வரவில்லை. The good that men doth often is interred with their bones. மனிதர் செய் மனிதர்கள் செய்த நற்செயல்கள் அவர்களுடைய எலும்புகளோடு சேர்ந்து புதைக்கப்பட்டு விடுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சீசர் ஸோ ரோமுக்காக செஞ்ச நற்செயல்லாம் சொல்லிட்டு, and they kill him but they are all honourable men அப்படின்னு சொல்லுவார். இதே மாதிரி ஒவ்வொரு நற்செயலையும் சொல்லிட்டு and they kill him, they are all honourable men. கூட்டத்திலும் சொல்லுவான், ஆனரபிள் மென் ரோக்ஸ் அப்படிமா. அதுலேருந்து புரட்சி ஆரம்பிக்குவாங்க. அவங்க எல்லாரும் ஓட வேண்டிய நிலைமை வந்துடும். பேச்சுத்திறன் தெளிவாக பேசுனதுனால புரூட்டஸ் தெளிவாக பேசினார், அதை விட அதிக தெளிவாக இவர் பேசிட்டார், அதனால் நடந்தது. தமிழில் பாரதிதாசன் வந்து புரட்சி கவின்னு ஒரு பாடல் எழுதினார். பெல்கனியம் அப்படிங்கிற வடமொழி காவியத்தை தமிழில் வந்து அவர் எழுதினார். அது எப்படின்னா, அரசனுக்கு வந்து ஒரு நல்ல வாத்தியார், தமிழ் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் வந்து இளவரசிக்கு வேணும்னு ஆசைப்படுவார். இவர் சின்ன பையனாக ரொம்ப கவர்ச்சியாக இருப்பார். அப்போ பொண்ணு வந்து இவரை பார்த்து காதல் வயப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நடுவில் ஒரு திரையை போட்டுருவார். போட்டுட்டு இவ பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லுவார், அவர் அந்தகன், அவர் கண்ணு தெரியாது அப்படிம்பாரு. இவர்கிட்ட வந்து சொல்லுவார், என் பெண்ணுக்கு வந்து குஷ்ட நோய், அவளுக்கு தமிழ் கற்றுக்கணும்னு ஆசை, அவளை பார்த்தா நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிடுவார். அப்போ ஒரு நாள் வந்து இளவரசி வந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியாமல் இவர் பாட ஆரம்பிச்சிடுவார். மேலே பார்ப்பார், நீலவானத்தில் பார்ப்பார், நிலவெல்லாம் இருக்கும். உடனே காதல் கொள்ளையிலே உலகம் சாமுன்னு வரிசையாக பாட ஆரம்பிச்சிருவார். இவளுக்கு சந்தேகம் வந்துடும், அது எப்படி கண் தெரியாத ஆள் எப்படி நிலா பார்த்து இவ்வளவு நல்லா பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரையை திறந்து பார்த்தாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இவர் சொன்ன மாதிரி, கம்பர் சொன்ன மாதிரி அண்ணலும் நோக்கினார் அவளும், அண்ணலும் நோக்கியான்னு இப்போ சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அண்ணலும் நோக்கினார்னு சொன்னார், அவளும் நோக்கினான்னு சொல்லி காதல் வயப்பட்டுருவாங்க. அப்புறம் அரசர் வந்து இவருக்கு மரண தண்டனை விதிச்சிருவார். மரண தண்டனை விதிச்சோடனே இவர் சொல்லுவார், நான் வந்து சில வார்த்தைகள் வந்து பேசிக்கிறேன்னு முட்டாள்தனமாக அவர் அனுமதிச்சிருவார். அந்த இது ரொம்ப பிரமாதமான ஒரு உரை. அவர் வந்து சொல்லுவார், அதாவது எனக்கு மரண தண்டனை விதிக்கிறதுக்கு இவர் யாரு? எனக்கும் இவருக்கு இடையில ஒரு வழக்கு இருக்குது, அதில் மரண அதில் தீர்ப்பு சொல்கிறது பொதுமக்கள், இவர் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஆரம்பிப்பார். அந்த உரை வந்து எண்சீர் விருத்தத்தில் இவர் வந்து பாரதிதாசன் வந்து எழுதியிருப்பார். பேரன்பு கொண்டோரே பெரியோரே என் பெற்ற தாய்மாரே நல்லிளஞ்சிங்கங்காள் நீரோடை நிலங்கழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெறும் காடாக்க பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கை கல்லின் நெடுங்குன்றில் பிளஞ்சேர பாம்பு கூட்டம் போராடும் பாழ்நிலத்தை புதுக்கியவர் யார்? அந்த நாளில் அழகு நகருண்டாக்கி சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைத்த நிறையழுப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலைபிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? அக்கால உலகிருட்டை தலைகீழாக்கி அழகியதாய் வசதியதாய் செய்து தந்தார். இக்கால நால்வருடம் அன்பிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றமாவதன்றி புக்க பயன் உண்டாமோ? பொழுதுதோறும் புனலுக்கும் மணலுக்கும் சேற்றினுக்கும் கக்குமிஷ பாம்பினுக்கும் பிளத்தினுக்கும் கடும்பசிக்கும் இடையரா நோய்களுக்கும் பலியாகி கால் கைகள் உடல்கள் சிந்தும் பச்சை ரத்தம் பரிமாறி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததெவர்? அவரெல்லாம் இந்த நேரம் எலியாக முயலாக இருக்கின்றார்கள். ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார். பொதுமக்கள் கருத்துக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றாரா அப்படின்னு கேட்டோன்னு ஜனங்கள் முடிச்சிடும். இதுதான் தெளிவா பேசுனது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கவிஞர் விவரமா சொல்ல மாட்டார். போய் சேர்ந்துட்டான், அரசன் போய் சேர்ந்துட்டான், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார். அப்போ பேச்சுடைய வல்லமை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். தெளிவா பேசு அப்படின்னு சொன்னோம். தெளிவதற்காய் பேசு, அது இன்னும் முக்கியம். எதுக்காக பேசணும்? தெளிகிறதுக்காக பேசணும். பாரதியார் எத்தனையோ கவிதை எழுதியிருக்கார். அவருடைய கவிதையெல்லாம் பாருங்க, எல்லா கவிதையிலையும் கடைசியில் வந்து என்ன சொல்றாருன்னு சொல்லி பாருங்க. எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி சொன்னார். கல்வியை பற்றி பேசும்போது முதல்ல சொன்னதே எல்லாரும் படிக்கணும்னு சொல்லல, எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். A hungry heart and a starving stomach cannot go together. அதனால் அவர் சொன்னார், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் முதல்ல, அடுத்து இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், irrespective of caste, creed and community, எல்லாருக்கும் இங்கு வாழும் யூனிவர்சல் எஜுகேஷன், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ன செய்யணும்? சொல்லிக் கொடுத்துடணுமா? அவசரப்படாத. இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி, give them the training to have the capability to absorb that education. இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி. அடுத்து ஏட்டு சொரக்காய் சொல்லிக் கொடுக்கணுமா? நோ. இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பல கல்வி தந்து, give them multi purpose education. இவ்வளவு சொன்னவர் எதுக்காக படிக்கணும்? வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். அதுதான் தெளிவான சிந்தனை. நமக்காக இல்லை, இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஆசை, ஒரு வீடு வேணும், சுற்றி கொஞ்சம் மரமெல்லாம் வேணும். அதுக்காக வேண்டி அவர் ஒரு பாட்டு பண்ணார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்தினிடை ஓர் மாளிகை கட்டித்தரல் வேண்டும், பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை எந்தன் காதில் பட வேணும். இது சில பேர் ரொம்ப இது பண்ணாங்க. பாரதியை குறை சொல்லணும்னு நிறைய பேர் இருக்காங்க நம்ம நாட்டில். எதுக்குமே குறை சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. குயில் கத்துமா அவங்க கேட்டாங்க. அங்கு கத்தும் குயிலோசை சற்றே எந்தன் காதில் பட வேணும்னார். அவர் கடைசியில் என்ன சொல்றாரு, என் பக்கத்தில் என் மனைவி இருக்குன்னு சொல்றாரு. அப்போ ஒரு விமர்சகர் ரொம்ப அழகாக சொன்னார், மனசுக்கு ஏந்த மனைவி இருக்கும்போது குயில் கூவுறது கூட கத்துற மாதிரி தான்ப்பா இருக்கும், அதுதான் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். கத்தும் குயிலோசை சற்றே எந்தன் காதில் பட வேணும், எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிடம் தென்றல் வர வேணும், பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதை கொண்டு தர வேணும், அந்த காட்டு வெளியினிலே அம்மான் என்றன் காவல் உற வேணும். கிடைச்சதுல எல்லாமே கிடைச்சிருச்சே. தென்னை மரம், வீடு, குயில் இருக்கு, கூவுது, பக்கத்தில் வந்து மனைவி இருக்கா, இதை விட என்ன வேணும்? அந்த பாட்டு அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னார், எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும். அதுதான் தெளிவான சிந்தனை. கடைசியில் என்ன வேணும் எனக்கு, இது இவ்வளவும் கிடைச்சது வந்து எனக்கு போதாது. பாஞ்சாலி சபதம் எழுதினார். பாஞ்சாலி சபதத்தில் வந்து மனைவியை வச்சு இழந்துருவார் இவர் வந்து. உடனே தான் பீமன் சொல்லுவான். ரொம்ப அது ரொம்ப பீமன் வந்து பகவத்கீதையில் வந்து சொல்லுவாங்க, எதனால அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணன் போதிச்சான், தர்மனுக்கு ஏன் போதிக்கல, பீமனுக்கு ஏன் போதிக்கல? ஏன்னா தர்மன் ஏற்கனவே தர்மம் தெரிஞ்சவன், அவனுக்கு போதிக்க வேண்டியதில்லை. பீமன் வந்து இன்னும் விலங்கு குணத்திலிருந்து மேலே வரல, இவன் தான் மனுஷனா இருக்க எல்லா கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் லாபத்தையும் எல்லாத்தையும் உணர்ந்தவன், அதனால இவன் தான் சரியான ஆள். He is a typical representative to be taught கீதான்னு சொல்லி அவர் கீதையை சொன்னதா சொல்லுவாங்க. அப்போ இவர் பீமன் வந்து சொல்லுவான், சூதர் மனைகளிலே அன்னை தொண்டு மகளிர் உண்டு, சூதிர் பணயம் என்றே அங்கோர் தொண்டச்சி போவதில்லை, ஏது கருதி வைத்தாய் அண்ணே யாரை பணயம் வைத்தாய், பூமி அரசரெல்லாம் கண்டே போற்ற விளங்குகின்றான் சாமி புகழனுக்கே வெம்போர் சண்டன பாஞ்சாலன். அவன் சுடர் மகளை அண்ணே ஆடி இழந்து விட்டாய், தர்மம் கொன்று விட்டாய் அண்ணே, சோரத்திற் கொண்டதில்லை அண்ணே, சூதிற் படைத்ததில்லை, வீரத்தினால் கொண்டோம் வெம்போல் வெற்றியினால் படைத்தோம், சக்கரவர்த்தி என்றே மேலான் தன்மை படைத்திருந்தோம், கொக்கென ஒரு கணத்தே எல்லாம் போக தொலைத்து விட்டாய், நாட்டையெல்லாம் தொலைத்தாய் அண்ணே, நாங்கள் பொறுத்திருந்தோம், மீட்டும் எமை அடிமை செய்தாய் மேலும் பொறுத்திருந்தோம், துருபதன் மகளை திட்டத்துயினன் உடற்பிறப்பை இரு பகடை என்றாய், இவர் கடிமை என்றாய், இது பொறுப்பதில்லை, தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம். அண்ணன் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத தம்பிமார். கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என வீமன் சகதேவன் இடத்தே உரைத்தான். இதை கேட்டு வில் விஜயன் எதிர்த்து சொல்வார், மனமாறச் சொன்னாயோ பீமா, என்ன வார்த்தை சொன்னாய், யாரை சொன்னாய், கனவாரும் துருவதனார் மகளைச் சூது களியினிலே இழந்திடுதல் குற்றம் என்றாய், சினமான தீ அறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய், தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும் எனும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகங்கற்கும் வழிதேடி விதி இந்த செய்கை செய்தான், கர்மத்தை மென்மேலும் காண்போம், கட்டுண்டோம் பொறுத்திருப்போம் காலம் மாறும் சொல்லுவார். சொல்லிட்டு கடைசியில் சபதம் போடுவாங்க. எல்லாரும் எல்லாரும் வரிசையா சபதம் போடுவாங்க. அந்த சபதத்தில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, அர்ஜுனன் சொல்ற சபதம் ரொம்ப முக்கியம். அவன் என்ன சொல்லுவான், இந்த பாதக கர்ணனை போரில் மடிப்பேன். ஏன்னா பல பேருக்கு தெரியாது கர்ணனுடைய நல்ல குணம் நமக்கு தெரியும். ஆனா கர்ணன் தான் சொன்னது, சீரிய மகளும் அல்லள் ஐவரை கலந்த தேவி யாரடா பணியாள் வா தையல் சேலையும் களைவாய்ம்பா. த கர்ணன் தான் சொன்னான் இந்த பொண்ணோட சேலையை கழட்டி போட்டுருன்னு. அதனாலதான் அவன் சொல்லுவான், இந்த பாதக கர்ணனை போரில் மடிப்பேன், தீர்த்தன் பெரும்புகழ் விஷ்ணு எங்கள் சீரிய நண்பன் கண்ணன் கடலானை, கார்த்தடன் கண்ணியன் தேவி அவள் கண்ணிலும் காண்டிவ வில்லினும் ஆணை அப்படின்னு சொல்லுவான். இதை எல்லாரும் என்ன சொன்னாங்க, தெய்வத்து மேல வந்து அவர் வந்து எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, பராசக்தி மேல என்ன நம்பிக்கை வச்சிருக்காருன்னு சொல்லி அதுக்கு வியாக்கியானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு சரியான வியாக்கியானம் கொடுத்தது பா ஜீவானந்தம் தான். அவர் சொன்னார், கடவுள்னு சொல்ல சீரிய நண்பன் என் சீரிய நண்பன் கண்ணன் கடலானை, நட்பின் மேல் ஆணை, கார்த்தடன் கண்ணி என் தேவி என் மனைவி மேல் ஆணை, அவள் கண்ணிலும் காண்டிவ வில்லினும் ஆணை, என் போர் தொழில் மீது ஆணை. அதால உண்மையான அவர் சபதம் பண்ணது தன் மேல் உள்ள நம்பிக்கை, தன் குடும்பத்தின் மேல் உள்ள நம்பிக்கை, தன் நண்பனின் மேல் உள்ள நம்பிக்கை, இதை வச்சுதான் அவர் சபதம் போட்டான்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு அந்நேரம் அவர் என்ன சொல்றாரு, போர்த்தொழில் விந்தைகள் காண்பாய் ஹே பூதலமே அந்த போதில் இருந்தார். அதான் போர்த்தொழில் தானே காக்கணும், அதனால போர்த்தொழில் விந்தைகள், the magic of warfare. ஏன்னா அவனுக்கு சவ்யசாசின்னு ஒரு பேர் உண்டு அர்ஜுனனுக்கு, ரெண்டு கையாலையும் அவனால் அம்பு எய்ய முடியும். போர்த்தொழிலின் இலக்கணம் அர்ஜுனன், இலக்கியம் மற்றவர்கள். அதனாலதான் சொன்னான் போர்த்தொழில் விந்தைகள் காண்பாய். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம், எல்லாரும் சபதம் பண்ணி முடிச்சிட்டாங்க. கடைசியில் கவிதை இது பாஞ்சாலி சபதம், சபதத்தோடு முடியணும்.
அவர் வந்து அந்நேரம் சொல்வார், எல்லாம் சபதம் முடிஞ்சோன்னு என்னாச்சான், ஓம் என்று உரைத்தனர் தேவர், ஓம் ஓம் என்று உருமிற்று வானம், பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, விண்ணை பூழிப்படுத்தியதாம் சுழற்காற்று, சாமி தருமன் புவிக்கே என சாட்சி உரைத்தன பூதங்கள் ஐந்தும். முடிஞ்சு போச்சுல, அதோடு தானே முடிச்சிருக்கணும். அடுத்து என்ன சொல்வார், நாமும் கதையை முடித்தோம், இந்த நானிலமுற்றும் நல்லின்பத்தில் வாழ்க. அதான் அவர் கடைசியாக சொன்னார். அப்போது தெளிவாகவும் பேச வேண்டும், மற்றவர்களுக்கு தெளிவுறுத்துவதற்காகவும் பேச வேண்டும், தெளிவு பெறுவதற்காகவும் பேச வேண்டும், அடைந்த தெளிவை மற்றவர்கள் உணர்வதற்காகவும் பேச வேண்டும். நன்றி, வணக்கம்.
அற்புதமான பேச்சு, அற்புதமான பேச்சு.